வணக்கம். சமுதாயமே திரும்பிப்பார் யூடியூப் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இந்த நாளிலே பார்த்தீங்கன்னா சில டிப்ஸ் கொடுக்கலாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருக்கேன். நான் கடலூர்லேருந்து செந்தமிழ்ச்செல்வி. பார்வை திறன் மாற்றுத்திறனாளிகள் ஆகிய பெண்கள், ஆண்கள் எல்லாருக்குமே இந்த டிப்ஸ் பொருந்தும். ஒன்றும் இல்லைங்க, விளக்கேற்றவே பயப்படுறோம் நம்மெல்லாம் இல்லைங்களா? ஏன்னா நாம் வத்திக்குச்சி கிழித்து பற்ற வச்சோம்னா அது வந்து கரெக்டாக போய் அந்த திரி மேலே வச்சு பற்ற வைக்க தெரியலை, அது வந்து கரெக்டாக பிடிக்க மாட்டேங்குது டக்குன்னு அப்படிங்கிற ஒரு சிக்கல் நமக்கு இருக்கும் இல்லைங்களா? அதுக்காக தான் சில டிப்ஸ் கொடுக்கலாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருக்கேன். என்ன டிப்ஸ் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம் வாங்க. அதாவது விளக்கை ஏற்றுவதற்கு எண்ணெயெல்லாம் ஊற்றிட்டு திரியை அதுக்குள்ளார போட்டுடணும். போட்டதுக்கப்புறம் அந்த திரியோட நுனியை எண்ணெய்க்குள்ளார விட்டு நனைச்சி அதை இந்த நிறைய பார்வைத்திறன் மாற்றுத்திறனாளி பெண்களுக்கோ ஆண்களுக்கோ சொல்லிக் கொடுக்கவே மாட்டாங்க யாரும். அதனால தான் நான் இதை தெளிவாக சொல்லிக் கொடுக்கணும் அப்படின்னு பிளான் பண்ணி இந்த வீடியோ போடுறேன். என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, எண்ணெய்க்குள்ளார அந்த திரியோட நுனியை முக்கி எடுத்து லேசாக ரெண்டு விரலை வச்சு அப்படி திருகிட்டிங்கன்னா அந்த எண்ணெய் வந்து சொட் சொட்டு சொட்டாக இல்லாமல் பிழிஞ்சிடும் இல்லைங்களா? அப்புறமா என்ன செய்யணும், அந்த வி விளக்கோடைய அந்த திரி வைக்கக்கூடிய வாய் அந்த இடத்துல வச்சுட்டு அதுக்கு பிறகு கற்பூரம் இருக்குது பார்த்தீங்களா, நம்ம கற்பூரம் ஏற்றுறதுக்காக வச்சுருப்போம்ல கற்பூரம், அந்த கற்பூரத்தை கொஞ்சம் லேசாக சூடம் அப்படின்னு சொல்கிறது, அந்த சூடத்தை லேசாக கிள்ளி தூளாக்கி அந்த திரியோட நுனி மேலே அப்படியே வச்சு தேய்ச்சி விட்ருங்க. தேய்ச்சி விட்டுட்டு அதுக்கு பிறகு வத்தி குச்சியை கிழிச்சி லேசாக ஒரு விரலை, ஒரு கையில் வத்தி குச்சியை பிடிச்சிக்கிட்டு, எரியிற வத்தி குச்சியை பிடிச்சிக்கிட்டு விரலால் நம்ம அந்த இடம் அதை லொக்கேட் பண்ணிவிட்டு கரெக்டாக தொட்டு வச்சுக்கிட்டு இந்த வத்தி குச்சியை அது மேலே வச்சோம்னாலே டக்குன்னு பற்றிக்கும். ஏன்னா இந்த சூடம் நம்ம அது மேலே வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதனால் நமக்கு தாமதமாகாது. நம்ம விளக்கை ஈஸியாக ஏற்றிடலாம், யாருடைய உதவியுமே இல்லாமல். பாருங்களேன் எவ்வளோ ஈஸி. நான்லாம் நானே தாங்க ஏற்றிக்கிறேன் எங்கள் வீட்டில். இப்போ பாப்பா வந்ததுக்கப்புறம் என் பொண்ணை சரி அவளுக்கும் கற்றுக் கொடுக்கணுமேன்றதுக்காக தான் நான் அவளை ஏற்ற விடுறேன். அதுக்கு முன்னாடி குத்து விளக்காக இருந்தாலும் சரிதான், காமாட்சி அம்மன் விளக்காக இருந்தாலும் சரிதான், அகல் விளக்காக இருந்தாலும் சரிதான், நானே தாங்க ஏற்றுவேன். கார்த்திகை தீபத்துக்கு எவ்வளோ அகல் விளக்கு எல்லாத்துக்கும் உட்காந்து மெனக்கெட்டு எண்ணெயை விட்டுட்டு திரியை நிமிட்டி விட்டு அதுக்கு வந்து கற்பூரத்தை போட்டுட்டு அதுக்கு பிறகு தான் விளக்கே ஏற்றுவேன். ஏன்னு கேட்டால் அப்போ தான் டக்கு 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 டக்குன்னு பற்றும். அதனால் பற்ற வச்சுட்டு அப்போ குழந்தையா இருக்கும்போது என் பொண்ணு எடுத்துகிட்டு போய் வைப்பா, இல்லை அதுக்கு முன்னாடி என் கணவர் எடுத்துகிட்டு போய் எல்லாம் வெளியில் வாசல் எல்லா இடத்துலையும் வைப்பாங்க. இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா என் பொண்ணே எல்லாம் செய்கிறதுனால.
அதை செய்யறதில்ல. இருந்தாலும் நம்ம மாற்றுத்திறனாளிகள் இந்த விஷயத்தில் ரொம்ப பேர் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அதனால் ரொம்ப எளிமையாக இருக்கணுங்கிறதுக்காக இந்த ஒரு சின்ன டிப்ஸை பிடிச்சி போட்டிருக்கேன். இந்த டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தாக்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாமும் இந்த விஷயத்தை ஷேர் பண்ணி அவங்களுக்கும் தெரியப்படுத்துங்க. எங்கள் யூடியூப் சேனலான சமுதாயமே திரும்பிப்பார் இந்த சேனலை எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அது அதோட உங்கள் உங்கள் கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி உறவுகளே.